ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த செம்பட்டையாக இருக்குது, கொஞ்சம் வந்து எனக்கு எல்லாமே ரெட்டாக மாறிடுச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ஹேரெல்லாம் வந்து ரெட்டாக மாறி இருக்குது இல்லையா? ரெட்டுனாலும் ரொம்ப ரெட்டு இருந்ததால் இன்றைக்கி வந்து நல்லாவே மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான எந்த ஒரு கைவலி இல்லாமல், நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, அக்கா என்ன ஷாம்பு போட்டால் முடி வந்து கருப்பாகும், எந்த பிரச்சனை வராதுன்னு கேட்குறீங்க இல்லையா? இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெர்பல் ஷாம்பு வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேங்க. ஒரு 2 டைம் ரிசல்ட் வந்து இப்படி இருக்குது. அவங்க வந்து ஒரு 10 டைம் வந்து போடணும். 10 தடவை போட்டால் 2-3 வாரம் ஆயிடுது. 2-3 வாரத்தில் டோட்டலாக கருப்பாயின்னு கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக 2 வாரத்துலேயே நல்லா முடி நல்லா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த செம்பட்டையில் நம்ம அப்ளை பண்ணி இது 3வது வாசம் எப்படி அப்படிங்கிற ரிசல்ட்டையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது விளம்பரம் எதுவுமே கண்டிப்பாக கிடையாது. இது வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது நல்லா இருக்குக்கா, நீங்கள் வேணால் சூஸ் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், யூஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களையுமே நான் நம்பாமல் 2-3 டைம் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இன்றைக்கி செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதுக்காகத்தான் இந்த ஷாம்பு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. இப்போ வாங்க, இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷாம்பு இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் வருது. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் போட்டிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து தான் இது வாங்கினேங்க. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் இப்படி தான் வருது. இதில் வரப்போ பார்த்திங்கன்னா ஷாம்பு இந்த மாதிரி தான் இருக்கும். 3 in 1 அப்படிங்கிற மாதிரி black hair dye shampoo அப்படின்ட்டு வருது. இது டை கிடையாதுங்க, கண்டிப்பாக இது வந்து ஒரு ஷாம்பு தான். இதில் என்னென்ன சேர்த்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்லா பவுட்ரு, ஹென்னா பவுட்ரு, நெல்லிக்காய் பவுட்ரு, வெட்டி வேறு, அதுக்கப்புறம் அந்த காஃபி பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து டீ தூள். நம்ம ஹேர் டைக்கு நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அது எல்லா பொருளுமே இதில் வந்து சேர்த்துருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா MRP 699 ரூபா இருந்துச்சு. ஆனால் நான் அன்றைக்கி ஆஃபரில் போட்டதுனால எனக்கு 399 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். அப்பப்போ வந்து ரேட்டு மாறிட்டே வருது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இது இப்படியே ஹேரில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு இப்போ இதை எப்படி கலரில் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி தான் வரும் நம்மளுக்கு. இது என்னென்னா, இதில் நீங்கள் அளவாக தேவையான அளவு வந்து இதில் ஊற்றிக்கோங்க. தலையில் ஆயில் இல்லாமல் தான் இதுவுமே அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து இப்போ தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் பயன்படுத்துகிறது மூணாவது ஸ்டெப்பு, மூணாவது ட்ரிப் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்பவுமே நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இது போட்டதுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனை, அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம் அது எல்லாமே சேர்த்துருக்காங்க. கையில் வந்து உங்களுக்கு வந்து க்ளவுஸ் போடணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போட வேண்டியது இல்லைங்க, எதுவுமே ஒட்டுறதில்லை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இதை நல்லா இப்படி அளவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க ஸ்பூன் வச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்படியே நுரை வந்து வரும். தலையில் எண்ணெய் போடக்கூடாது, அதே மாதிரி தண்ணியும் சேர்க்கக்கூடாது. கை வேணால் நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா இங்கே பார்த்தீங்களா நுரை வருது. கையில் வந்து ஒட்டாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, க்ளவுஸ் எல்லாம் போட தேவையில்லை. இதை கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா நுரை வரும். இதை அப்படியே நம்ம தலையில் வந்து தான் அப்ளை பண்ணணும். இது இப்போ எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முடியை வந்து நல்லா எப்பவும் போல் நம்ம hair dye எப்படி அப்ளை பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மாதிரி கலக்கணுமா அப்படின்னு கூட அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே கூட இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தலையில் வச்சுக்கோங்க, நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா நுரை வரும். இது எனக்கு ரிஸ்க்காக இப்படி பிதுக்குனா ஒரு ரிஸ்க்காக இருக்குது, அதிகமாக வந்துருமா என்னமோன்ட்டு. அதனால தான் நான் வந்து ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இது ஈஸியாக தான் இருக்குது, கீழே வந்து ஒழுகாமல் இங்கே பாருங்கள், தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நுரை வந்துடும். தண்ணியெல்லாம் நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த ஒயிட்டு ஹேர் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்லா வந்து நுரை வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு நம்பவே இல்லை, இதுவும் போட்டதே வந்து கலர் ஆயிரும், கெமிக்கல் தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போட்டதே கருப்பு ஆகலை. நிஜமாவே வந்து ரிசல்ட் லேட்டாக தருது அப்படின்னாவே கண்டிப்பாக அது ஹெர்பல் தான். அதனால தான் உங்களுக்கு இது வந்து நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். ரொம்பவுமே நல்லா தான் இருக்குது. சப்ஸ்கிரைபர் வந்து சுகந்தின்னு ஒருத்தர் வந்து நம்மளுக்கு இந்த இது சொல்லியிருந்தாங்க.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி எந்த ஒரு தலைவலி பிரச்சனை எதுவுமே நம்மளுக்கு வந்து கிடையாது. நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. இது எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க சொன்னாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா மட்டுமே பயன்படுத்துங்க. கண்டிப்பாக பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல, ஏன்னா எனக்கு நல்லா தான் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நிறைய நம்ம இதில் ஹெர்பல் hair dye இருக்குது, அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி கூட பாருங்கள். இந்த நேரில் முன்னாடிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்கார்ஃபில் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பிடிச்சிக்கும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல, இது வந்து நல்லா பிடிச்சிச்சு. கையிலையும் வந்து எதுவும் பிடிக்காது. அதே மாதிரி hair dye வந்து இன்னொரு இது சொல்லப்போ, hair dye வந்து நீங்கள் கையில் போடுறப்போ கோல்டு கையில் இருந்துச்சு அப்படின்னா கழட்டி வச்சுருங்க. அது என்ன ஆகுதுன்னா ரெகுலராக நம்ம வந்து அந்த டையெல்லாம் உள்ளே படுறப்ப ரொம்பவுமே டேமேஜ் ஆகுது, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் கழட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி ஹோல்டு தங்கத்தில் ஏதாவது போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த இதையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் ரெடி பண்ணி அப்புறம் குளிச்சுட்டு கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கால்ப் எங்கெல்லாம் நரமுடி இருக்கோ அங்கெல்லாம் எடுத்து நீங்கள் ப்ரஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரஷ்ஷில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் உடனேலாம் அலசக்கூடாது. இதை டை வச்சுருக்கிற மாதிரியே தான் இது வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் கம்பல்சரி அப்படியே ஊற வைக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். எடுத்ததே வந்து தண்ணியில் போட்டு கழுவணுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. எப்படி நம்ம hair dye யூஸ் பண்ணுறோமோ அதே மெத்தேடு தான் இதுவும். நான் இப்போ வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்தேன், கரெக்டாக இருக்குது என்னோடய முடிக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு சோப்பு எதுவுமே போட்டு கழுவெல்லாம் வேண்டியதில்லை. இதே நல்லா நுர வரும். நல்லா தேய்க்கிறப்போ மொறு மொறுன்னு வரும். தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா அப்படியே சைனிங் பள பளன்னு இருக்கும் முடி. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒர்க்கட் ஆகிற ஒரு ஹெர்பல் ஷாம்பு தான் இது. இதோட நீங்கள் ஹென்னாஸ் கலந்து போடலாம். நீங்கள் என்ன வேணாலும் இந்த ஷாம்போட கலந்து கூட நீங்கள் ஹேர் டையை யூஸ் பண்ணலாம். எல்லாமே நல்லா தான் ரிசல்ட் கொடுத்துருக்கு. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கொண்டை போட்டுருங்க. ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணியாச்சு. மறுபடியுமே உங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஃபஸ்ட்டு டைம் வந்து உடனே வந்து ஆகலை அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ரெண்டாவது டைம் போடுறப்ப தான் நல்லா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரெட்டாக மாறும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து கலர் மாறும். ஏன்னா நான் வந்து இது போட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், பயப்பட தேவையில்லை. ஆனால் ரெட்டாக இருக்கிறதெல்லாம் ஒரு கரெக்டாக 3 வீக் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதில் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள்லேயே நல்லா அவங்க சொன்ன மாதிரியே ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வந்து நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. அவ்வளோதாங்க. இது வந்து க்ளவுஸ் போடணும், முகத்தில் படும். எதுக்கு முகத்துலலாம் வேண்டாம், படாத மாதிரி வந்து போட்டுக்கோங்க. பாருங்கள், தொட்டிங்கன்னா நுர வரும். இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி வந்து சூப்பராக இருக்கும். குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஈஸியான மெத்தேடு தான். குளிக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுக்கலாம். கையிலெல்லாம் பாருங்கள், எதுவும் இல்லை. இப்போ தேய்ச்சி கழுவுனிங்கன்னா நுர வரும், நல்லா பளிச்சுன்னு போயிடும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், என்ன முடி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நான் அப்ளை பண்ணுறப்ப நான் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹெர்பல் hair dye தான் உங்களுக்கு வந்து நான் எல்லாத்துலேயுமே வந்து ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொருத்தர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஷாம்பு வந்து ஒன்று நம்மளுக்கு ஹெர்பல் ஷாம்பு வந்து ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இது விளம்பரம் கிடையாது கண்டிப்பாக. இதை வந்து நான் 2-3 டைம் வந்து யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி உங்களுக்கு டைரெக்டாக நான் அப்ளை பண்ணியும் காமிக்க போகிறேன். அதனால் வந்து அப்ளை பண்ணி குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் முடி. நல்லா ரெட் கலராக இருந்துச்சு, வெள்ளை கலராக இருந்த முடி ஒரு 2-3 வாஷ்க்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து முடி இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் வந்து நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு முடி கூட நல்லா உதிர்றதும் கிடையாது. அதே மாதிரி நல்ல ஒரு சில்கி ஹேருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஒரு சைனிங் ஹேரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிக்கு இல்லை, குளித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு இல்லை. என் ஹேர் வந்து பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, நிறைய வெள்ளை முடி செம்மட்டை முடி வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதை அப்ளை பண்ணி நம்ம குளித்ததுக்கப்புறம் முடி வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவுக்கு ரெட்டாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 10 வாசாவது பண்ணணும், ஒரு 2-3 வாரத்தில் டோட்டலாக உங்களுக்கு முடி வந்து கருப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் நம்மளுக்கு அந்த ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஆனால் கண்டிப்பாக ஆயிருங்க. ஏன்னா நான் 3 வாசம் தான் பண்ணியிருக்கேன், முடி வந்து நல்லா கருப்பாயிருச்சு.
இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இது வந்து ஹெர்பல் hair dye தான். நிஜமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஹேர் டையும் உடனே அப்ளை பண்ண செகண்டில் கருப்பாயிரும். ஆனால் அது கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 2-3 நாளில் வந்து மறுபடியும் வெள்ளை நிறத்துக்கு வந்து போயிடும். ஆனால் இது உடனே கருப்பாகிறது இல்லைங்க. வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் போடுறப்ப லைட்டாக செம்பு கம்பி மாதிரி மாறுது. ரெண்டாவது வாசுக்கு டோட்டலாகவே நம்ம மருதாணி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து கலர் மாறுது. மூணாவது ட்ரிப்பு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் முடி எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. எனக்கு வந்து என்னென்னா ஒரு 5-6 வாரம் 6 வாரம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே பிளாக் ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டும் கொடுத்துருச்சு. இப்போ எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு டை வந்து யூஸ் பண்ணவே முடியலக்கா எங்களால், ஏதாவது ஒரு ஷாம்பு சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க இல்லையா? இந்த மாதிரி herbal hair dye, herbal hair pack, hair க்ரோத்துக்கு நம்ம வந்து ஜூஸு அந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணுறப்போ எனக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு ஷாம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஷாம்பை வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தேடி பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் இதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இது 300 ml 500 ml 800 milli வரைக்கும் இருக்குது. அப்பப்போ வந்து உங்களுக்கு ரேட்டு மாறுது. அதனால் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஐடியில் போட்டேன், அதனால் உங்களுக்கு ஐடி வந்து லிங்க் பண்ண முடியல. நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து வாங்கினேன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஹேர் டை தம்ப்லைனில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட பேர் அடிச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வரும். கண்டிப்பாக வாங்கி எல்லா வயதினருமே யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா இருக்குது எனக்கு ரிசல்ட்டு. நீங்கள் வேணால் ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி கண்டிப்பாக போடுங்க. எனக்கு 100% நல்ல நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.